இப்போல்லாம் நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. வலது கண் கருவிழி மாற்று சிகிச்சை இப்போ பயங்கர ட்ரீட்மெண்ட் இருக்குது. நீங்கள் நல்ல டாக்டர்கிட்டையும் போயிருங்க. அரவிந்த் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் போனீங்கன்னா நல்லா பார்க்குறாங்க. ஃபீஸும் கம்மி, நல்லா பார்க்குறாங்க. எல்லா கண்டாக்டருமே இப்போ நல்லா கேர்ஃபுல்லாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஃபேமஸ் ஆகணும். அதனால் நீங்கள் போய் கண்டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எந்த ஹாஸ்பிட்டலில் சேரலான்னு கேட்டுட்டு செய்யுங்க. சிவனுக்கு நான் ஒரு பாட்டில் தீப எண்ணெய் வாங்கி வைக்கேன், என் கண்ணு கிடச்சிக்கிடணும்னு வேண்டிக்கோங்க. மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இருந்தால் மாரியம்மனுக்கு நான் கண் மலர் வாங்கி போடுறேன், என் கண்ணை நல்லாக்கி கொடுன்னு வேண்டிக்கோங்க. நல்லா பயப்படவே வேண்டாம். இப்போ மெடிக்கல் அவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிருக்கு. நன்றி நன்றி. உங்களுக்கு என்ன வழின்னு சொல்லுவாங்க. பண்ணணுமா வேண்டாமா, ஸ்பெக்ஸு போட்டால் போதுமா எல்லாம் சொல்லுவாங்க. பயப்படாமல் போங்க. விநாயக கண்ணு பிறவிதோறும் நல்லா இருக்கணும்னா நீங்கள் தயங்காமல் கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. இவ்வளோ உயர பாட்டில் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் இறைவனுக்கு சந்தோஷம். கோயிலுக்கு செய்ய செய்ய நமக்கு பிறவிதோறும் நல்ல அருள் கிடைக்கும். கோயில் உண்டியலில் காசு போடுங்க. அவர் அதை சும்மா விடமாட்டார் இறைவன். பிறவிதோறும் வட்டி போட்டு கொடுப்பார். அப்போ நீங்கள் பிறவிதோறும் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அதனால் கோயில் உண்டியலில் பணம் போடுங்க. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி. ஆ வாங்க சித்ரா வாங்க.
சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடை தோமே. சாந்த சித்த பாக்கியம் யாவையும் தந்தருள் சத்குணன். நூறு நூற்றி இருபதுன்னு வந்தால் தான் ஆயிரக்கணக்கில் போகுது. கஷ்டம் கஷ்டங்கிறாங்க. அந்த கஷ்டங்கள் தீரணும்னா நீங்கள் பசுவுக்கு இவ்வளவு ஆகாரம் கொண்டு கொடுங்க. காலையில் உங்களுக்குன்னு நம்ம வயிற்றுக்குன்னு தயாரிக்கிறோம்ல, அந்த உணவை எச்சில் பண்ணாமல் ஒரு கிண்ணத்தில் வச்சு பசுவுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு பசுவை பார்த்து வச்சுக்கோங்க. அதோட கழனி தொட்டியில் கொண்டு போட்டாலும் போதும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுவுக்கு நீங்கள் ஒரு சப்பாத்தியோ ஒரு தோசையோ கொண்டு கொடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் வறுமைங்கிறதே கிடையாது. அதே மாதிரி அமாவாசையில் பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் சாந்தி அடைவாங்க. பிதிர் சாபம் உங்களுக்கு வராது.